இந்த உலகத்திலே ஜனங்கள் வளரும்படியாக விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுடைய சரீரப்பிரகாரமான வாழ்க்கையிலே அவர்கள் வளர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். என்ன விதமான வேலைகள் செய்தாலும், வியாபாரங்கள் செய்தாலும், எந்த சூழ்நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். யாருமே தங்கள் வளர்ச்சியிலிருந்து குன்றி போக வேண்டும் என்று யாருமே விரும்புகிறது கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் எதை செய்தாலும் அவர்கள் ஒரு வளர்ச்சியையும் ஒரு உயர்வையும் எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து படித்து வருகிற பிரகாரமாக ஒன்று பேதுருவு எழுதின நிரூபத்தை பார்க்கும்போது இன்றைக்கு நாம் இரண்டாவது அதிகாரத்திலிருந்து வசனம் ஒன்று முதல் பத்து வரையிலும் ஒரு சில காரியங்களை தியானிக்க போகிறோம். பேதுரு இந்த நிருபத்தை பாதிக்கப்பட்ட உபத்திரவங்கள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறதான விசுவாசிகளுக்கு அவர் எழுதி ஊக்கப்படுத்துகிறார். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறதான பாடுகள், வேதனைகள் எல்லாமே கொஞ்ச காலம்தான். ஆனால் இந்த அதிகாரத்திலே வருகிறதான போது சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றிருக்கிறீர்கள், தேவனுடைய ரட்சிப்பை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். இனி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் வளருகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வளருங்கள் என்கிறதான தலைப்பிலே ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து பத்து வரையிலும் நாம் தியானிக்க போகிறோம். இந்த பகுதியை மூன்று பகுதிகளாக நாம் இன்றைக்கு பார்த்து முடிக்க போகிறோம். வசனம் ஒன்றிலிருந்து மூன்று வரையிலும் பார்க்கிறதான போது உங்களுடையதான ரட்சிப்பில் நீங்கள் வளர வேண்டும் என்று பேதுரு இந்த விசுவாசிகளுக்கு ஊக்கப்படுத்துகிறார். இப்படி இருக்க கர்த்தரை தயவுள்ளவர் என்பதை ருசித்து பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். பேதுரு இந்த விசுவாசிகளுக்கு சொல்லுகிறார், உங்களுடைய ரட்சிப்பில் நீங்கள் வளர வேண்டும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் வளர வேண்டும். எப்படி? முதலாவது சொல்லுகிறார் வசனம் ஒன்றிலே, நீங்கள் கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசித்து பார்த்தது உண்டானால், நீங்கள் இந்த இயேசுவை நீங்கள் ருசித்து பார்த்திருக்கிறீர்கள். பேதுரு இந்த பகுதியை சங்கீதம் முப்பத்தி நான்கு வசனம் எட்டிலிருந்து எடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இதில் பார்க்கும்போது ஒரு மனிதன் ஒரு தேனை அவர் ருசித்து பார்த்தால் மாத்திரமே அதனுடையதான ருசியை அவனால் புரிந்து கொள்ள முடியும். அல்லது எந்த ஒரு விதமான உணவுகளாக இருக்கட்டும், அதை அவன் உண்டு பார்த்தால் மாத்திரமே அவனால் அதனுடைய சுவையை ருசியையும் அவன் அறிந்து கொள்ள முடியும். பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் தேவ ரட்சிப்பை பெற்றிருக்கிறீர்கள், நீங்கள் இனி அவரை ருசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் வளர்கிறதற்கான முதல் படி என்னவென்று சொன்னால் அவரை இன்னும் நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும். ருசித்து பார்க்கிறது என்றால் என்ன? நம் ரட்சிப்பை பெற்றதான மாத்திரத்திலே அவருடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் அவருடைய ஆறுதல்களையும் நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்றிருக்கிறோம். இனிமேல் நாம் ருசித்து பார்க்கிறது என்று சொல்லும் போது அவரோடு கூட இணைந்து இருக்கிறதான, நெருங்கி இருக்கிறதான ஒரு வாழ்க்கையை அது உணர்த்துகிறதாக இருக்கிறது. அவருடைய பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிறதான ஒரு தன்மையாக காணப்படுகிறது. எனவே இந்த இயேசுவை நீங்கள் ருசித்து பாருங்கள். ருசித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டாவது வசனத்திலே பேதுரு சொல்லுகிறார், ஒரு சில காரியங்களை நீங்கள் களைந்து போட வேண்டும். என்னவென்று சொன்னால், சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் நீங்கள் ஒழித்து போட வேண்டும். ஏனென்று சொன்னால், கசப்புகளை உருவாக்குகிறதான, பிறர் மீது பழிகளை கொண்டு வருகிறதான, பிறரை தேவையில்லாமல் போட்டியாக நாம் உருவாக்குகிறதான, தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களில் ஈடுபடுகிறதான இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் களைந்து போட வேண்டும். நீங்கள் வெறுத்து போட வேண்டும். அதை விட்டு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். விலகி இருந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் புதிதாக பிறந்ததான குழந்தையை போல களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருக்க வேண்டும். ஞானப்பால் என்று சொல்லுகிறது இதிலே தேவனுடைய வசனத்தை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. தேவ வசனத்தின் மீது நீங்கள் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவ வசனத்தை நீங்கள் சார்ந்து இருக்க வேண்டும். தேவ வசனத்தை நீங்கள் படிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவ வசனத்தை நீங்கள் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று பேதுரு இந்த பாதிக்கப்பட்டிருக்கிறதான விசுவாசிகளுக்கு அவர் ஊக்கப்படுத்துகிறதை பார்க்க முடியும். நீங்கள் ஒரு குழந்தையாகவே இருக்கக்கூடாது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில். ஆனால் நீங்கள் வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு படிக்கும் ஏற்றாற்போல் நீங்கள் மேலே வந்து கிறிஸ்துவை முழுமையாக நீங்கள் ருசித்து பார்க்க வேண்டும் என்று பேதுரு இதில் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அருமையான தேவ ஜனங்களே, நாம் பல வருடங்களாக தேவ ஜனங்களாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஆலயங்களுக்கு செல்லுகிறோம். ஆனால் எந்த அளவிற்கு இந்த தேவனை நீங்கள் ருசித்து பார்த்திருக்கிறீர்கள்? தேவையில்லாத பழக்க வழக்கங்களை களைந்து போட்டிருக்கிறீர்களா? புறங்கூறுதல்களை களைந்து போட்டிருக்கிறீர்களா? பலவிதமான துர்க்குணத்தை நீங்கள் களைந்து போட்டிருக்கிறீர்களா? கபடத்தை களைந்து போட்டிருக்கிறீர்களா? வஞ்சகத்தை களைந்து போட்டிருக்கிறீர்களா? பொறாமைகளையும் புறங்கூறுதல்களையும் தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையுமே நீங்கள் வெறுத்து ஒதுக்கி களைந்து போட்டிருக்கிறீர்களா? அல்லது இன்னும் கிறிஸ்தவன் என்று சொல்லி அதை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா?
பேதுரு இந்த விசுவாசிகளுக்கு சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளதாக வளர வேண்டும் என்று சொன்னால் அவரை ருசித்து பார்க்க வேண்டும். ருசித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொல்லாத கிரியைகளை நீங்கள் விட்டு ஒழிய வேண்டும். விட்டு ஒழிகிறதான போது நீங்கள் இந்த தேவ வசனத்தின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருப்பீர்கள். அதுவே ஒரு குழந்தை வளருகிறது போல நீங்கள் வளருகிறதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று பேதுரு சொல்லுகிறார். ஜீவனுள்ள கல்லின் மீது உங்களை கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் நான்கு முதல் எட்டு வரையிலும் நாம் இந்த இரண்டாவது பகுதியை பார்க்க முடியும். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேறப்பட்டதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாயும் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமாய் இருக்கிற மூலைக்கல்லை சியோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு இது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையுமாயிற்று. அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். இப்போது பேதுரு அந்த உங்களுடைய ரட்சிப்பில் வளருங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு உருவகத்திற்கு நேராக கடந்து செல்லுகிறார். கட்டி மேலே எழுப்புகிறதான ஒரு உருவகம். அது என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள கல்லாக இருக்கிறார், நீங்கள் அவருக்குள்ளதாக கட்டப்பட்டவர்களாக காணப்படுகிறீர்கள் என்று பேதுரு இதிலே சொல்லுகிறார். அந்த ஜீவனுள்ள கல் என்று சொல்லுகிறதான இந்த வார்த்தை, இதனுடைய அர்த்தம் என்ன? எங்கிருந்து இது கடந்து வந்திருக்கிறது? இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த ஜீவனுள்ள கல் இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், ஆனால் மனிதனால் அவர் வெறுக்கப்பட்டவராக காணப்படுகிறார். நான்காவது வசனத்திலே பார்க்கும்போது, மனுஷனால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமாய் இருக்கிற ஜீவக்கல்லாகிய அவரிடத்திலே சேர்ந்தவர்களாகிய நீங்களும், இன்னைக்கு நாமும் அவரோடு கூட அந்த ஜீவனுள்ள கல்லிலே நாம் இணைந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். யாருவர்? மேசியாவாகிய கிறிஸ்து, பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்டதான தன்னுடைய ஒரே பேரான மகன். அது மாத்திரமல்லாமல் விலையேற பெற்றவராக இவர் காணப்படுகிறார். இவர் இந்த கல் என்று சொல்லும்போது மிகவும் வலுவானதாகவும் மிகவும் திடனுள்ளதாகவும் மிகவும் எந்த மாற்றமும் இல்லாதபடிக்கு பெலன் கொண்டிருக்கிறதையும் குறிப்பிடுகிறது.
லிவிங், ஜீவன் என்று சொல்லும் போது ஒரு மரணம் இல்லாத உயிரோடு இருக்கிறதான ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்து இரண்டையும் ஒன்றாக வைத்தவராக அவர் ஜீவனுள்ள கல்லாக அவர் காணப்படுகிறார். பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறாவது வசனத்திலே பார்க்கும்போது, ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திவாரமாகிய ஒரு கல்லை நான் சியோனில் வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பட்டதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலை கல்லாயிருக்கும், விசுவாசிக்கிறவன் பதறான். இந்த ஜீவனுள்ள கல்லை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் அவன் இடறி போகிறது இல்லை என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டதான இந்த மேசியாவாகிய ஜீவனுள்ள கல் இந்த இயேசுவாக காணப்படுகிறார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார் இந்த ஜீவனுள்ள கல்லை பற்றி. சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. பிரியமானவர்களே, நாம் பேசிக் கொண்டிருக்கிறதான இந்த கிறிஸ்துவாகிய ஜீவனுள்ள கல் இந்த உலகத்திலே எங்கேயோ ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதான ஒரு கல்லு அல்ல, ஏதோ உயிரற்ற நிலைமையிலே கட்டப்பட்டிருக்கிறதான ஒரு கல்லும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையை உயிரோடு எழுப்பி உயிரோடு கட்டுகிறதான ஜீவனுள்ள கல்லாக இந்த இயேசுவானவர் காணப்படுகிறார். வசனம் ஐந்திலே பாருங்கள், ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். பிரியமானவர்களே, நாம் இந்த இயேசுவோடு கூட சேர்ந்து ஜீவனுள்ள கல்லாக காணப்படுகிறோம். ஆனால் அந்த ஜீவனுள்ள கல்லாக நாம் வாழுகிறோமா? தேவனுக்காக வாழுகிறதும், தேவனை எடுத்துரைக்கிறதும், தேவனை பிரியப்படுத்துகிறதுமான ஒரு வாழ்க்கையிலே நாம் வாழுகிறவர்களாக காணப்படுகிறோமா? இயேசுவே அவர் ஜீவனுள்ள கல், நமக்கு ஜீவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஜீவனுள்ள கல் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலனை கொடுக்கிறதாகவும் வலுவை கொடுக்கிறதாகவும் இயற்கையாகவே அவருடைய ஜீவனை நமக்குள் அருளி இருக்கிறதாகவும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறதாகவும் இது காணப்படுகிறதாக இருக்கிறது. இயேசுவே நம்முடைய வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமாக இருக்கிறார். நாம் அவரோடு கூட சேர்ந்து ஜீவனுள்ள கற்களாக காணப்படுகிறோம். பிரதான கூட்டங்களாகவும் ஆசாரிய கூட்டங்களாகவும் நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமான தேவ ஜனங்களே, இந்த ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவோடு கூட இணைந்து இருக்கிறோமா நாம்? இந்த ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான போது மிகவும் வலிமையை சேர்க்கிறதாக இருக்கிறது. அவருக்காக போராட வேண்டும் என்கிறதான குணத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. எந்த நிலையிலும் அவருக்காக நிற்க வேண்டும், அவருக்காக ஓட வேண்டும், நம் வைராக்கியமாக நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு சக்தியையும் அது கொடுக்கிறதாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அடுத்த பகுதியிலே பார்க்க முடியும் வசனம் ஒன்பதிலும் பத்திலும் நம்முடைய அடையாளம் எது என்று பேதுரு இந்த விசுவாசிகளுக்கு சொல்லுகிறார் பாருங்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனங்களாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அப்படியானால் நாம் யார் இந்த கிறிஸ்துவுக்குள்ளதாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ஜனங்களாக இருக்கிறோம்? அவர் தன்னுடைய கரத்தின் கிரியைகளால் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான ஜனங்கள் இருக்கிறார்கள், கோடி கோடியான ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் அநேகம் பேருக்கு கொடுக்கப்படாத அந்த வாய்ப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறவராக இருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகம், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர். இன்றைக்கு நாம் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டதான கூட்டத்திலே காணப்படுகிறோம் என்று சொன்னால் நம்முடையதான செய்கைகள் கிடையாது, நம்முடையதான கிரியைகள் கிடையாது, நம்முடையதான படிப்பு கிடையாது, நம்முடைய புகழ் கிடையாது, அல்லது எந்த பெரிய சபையிலே ஆராதிக்கிறோம் என்று கிடையாது. ஆனால் அவர் நம் மீது வைத்ததான இரக்கமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நாம் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோம். வெறும் ஆசாரிய கூட்டம் கிடையாது, ராஜரீக கூட்டம், ராஜ பரம்பரை. அந்த அளவிற்கு அதிகாரத்தையும் அவருடைய மகிமையையும் அவருக்கு சொந்தமானவர்கள் என்கிறதான அவருடைய பிரசனத்தையும் நமக்குள்ளதாக இந்த தேவன் கொடுத்திருக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஜாதியாக காணப்படுகிறோம். அவருடைய சொந்த ஜனமாகவும் நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். எதற்காக அவர் நம்மை தேர்ந்தெடுக்கிறார்? அதே ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்கள், உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். எதற்கு அழைத்து தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக. எல்லா விசுவாசிகளுடையதான கடமையாக இது காணப்படுகிறது. அநேக வேளைகளிலே விசுவாசிகளாகிய நாம் நினைக்கிறோம், தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கிறது, தேவனை பற்றி எடுத்துரைக்கிறது, அது ஊழியர்கள் மீது விழுந்த கடமை என்று மாத்திரமே நாம் நினைக்கிறோம். ஆனால் தேவனை பற்றி அறிவிக்கிறது, அவருடைய புண்ணியங்கள் நம்முடைய வாழ்க்கை செய்த நன்மைகளை பற்றி அறிவிக்கிறது ஊழியர்களுடையதான கடமை மாத்திரமல்ல, அவருடைய புண்ணியங்களை அனுபவித்ததான நாம் ஒவ்வொருடையதான கடமையாக காணப்படுகிறது. நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த கடமை காணப்படுகிறது. நீங்களும் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் சபைக்கு போகிறவர்களாக மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய நடக்கைகளிலும் செய்கைகளிலும் அவருடைய புண்ணியங்களை நாம் அறிவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு தோட்டத்திலே தன்னுடைய எஜமானன் தன்னுடைய மரங்களையும் செடிகளையும் எல்லாமே தேவையில்லாத கிளைகளை அவன் நறுக்கி மிகவும் அழகாக படித்துக் கொண்டிருந்தான்.
அந்த மரங்கள் அதிகமாக கனிகளை கொடுக்கிறதான மரங்கள். வெளியே கடந்து சென்று கொண்டிருக்கிறதான மக்கள் இதை பார்க்கிறார்கள். ஏன் இவன் இந்த கிளைகளை வெட்டுகிறான், மிகுந்த கனிகள் கொடுக்கிறது, எதற்கு இவன் வெட்டுகிறான் என்று சொல்லி தங்கள் மீது கேள்வி எழுகிறது. ஒரு சில பேர் இவனிடத்தில் கேட்கிறார்கள், எதற்காக நீ இதை வெட்டுகிறாய் என்று சொல்லி. அப்போது இந்த மனிதர் சொல்லுகிறார், தோட்டக்காரர் சொல்லுகிறார், இதை நாம் இப்போது சரியாக வெட்டி களைகளையும் கிளைகளையும் நாம் வெட்டி போட்டால் சரியான விதத்திலே அது வளர்ந்து இன்னும் அதிகமாக கனிகளை கொடுக்கிறதாக இருக்கும் என்று சொல்லி. அப்படியானால் அது வளருகிறதற்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாகவும் அது காணப்படும். இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிதான் காணப்பட வேண்டும். ஏதோ ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் வளரும்படியாக நம்மை சரிப்படுத்தும் வண்ணமாக தேவன் சிலவிதமான தேவையில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெட்டி போடுகிறவராக இருக்கிறார். வெட்டி போடுகிறதான போது அவர் எதற்காக செய்கிறார் என்கிறதை அறிந்து உணர்ந்து அவருக்கென்று நாம் ஒப்பு கொடுத்து அவருக்குள்ளதாக நாம் வளர்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தை நாம் சோதித்து பார்ப்போமா? எந்த அளவிற்கு நாம் அவருக்காக வளருகிறவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளருகிறதாக இருக்கிறதா, அல்லது இந்த உலக பிரகாரமான காரியங்களால் அடிபட்டு செல்லுகிறதாக காணப்படுகிறதா? நம்முடைய இருதயம் தேவ வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறதா, அல்லது உலக காரியங்களால் நிரம்பி இருக்கிறதா? களங்கமில்லாத ஞானப்பாலாகிய தேவ வசனத்தை நீங்கள் பருகுகிறவர்களாக இருக்கிறீர்களா, அல்லது உலகத்திலே தேவையில்லாத காரியங்களை நீங்கள் பருகி உட்கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறீர்களா? நீங்கள் ஒருவேளை விசுவாசிகளாகவே இருக்கலாம், ஆனாலும் நீங்கள் ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள், அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா, அல்லது சில விதமான பாடுகளை வேதனையும் பார்த்து நீங்கள் அப்படியே ஒதுங்கி செல்லுகிறவர்களாக காணப்படுகிறீர்களா? பேதுரு இந்த விசுவாசிகளுக்கு ஊக்கப்படுத்துகிறார். நீங்கள் தேவ ரட்சிப்பை பெற்றிருக்கிறீர்கள், தேவ பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறீர்கள், அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார், அவரை நீங்கள் ருசித்து பார்த்திருக்கிறீர்கள், அவருடைய ஜீவனுள்ள கல்லாக உங்களை அவர் மாற்றி இருக்கிறார். ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருடைய சொந்த ஜனங்களாகவும் அவர் உங்களை உயர்த்தி இருக்கிறார், உங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? அவரை ருசித்து பார்த்திருக்கிறீர்களா? அவருக்குள்ளதாக வளர்கிறவர்களாக இருக்கிறீர்களா? இந்த கேள்விகளை நாம் நமக்குள்ளதாகவும் தியானிப்போமா? அதனுடைய பதிலை நீங்கள் பாருங்கள். ஒருவேளை அந்த பதில் தேவனுக்கு எதிராக இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே கடந்து வர வேண்டியது அவசியம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஒருவேளை பலவிதமான பாடுகள் வேதனைகள் உங்களுடைய வாழ்க்கையை தாக்கலாம், பலவிதமான சோதனைகள் உங்களை அடைக்க பார்க்கலாம், உடைக்க பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறதான போது அவர் உங்களை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் நீங்கள் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய தகப்பன் ராஜாவாக காணப்படுகிறார். உங்களுடைய தகப்பன் உங்களோடு இருக்கிறதான ஜீவனுள்ள கல்லாக அவருடைய பிரசன்னத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவரை நீங்கள் ருசித்து பார்த்து அவருக்குள்ளதாக வளருகிறதான போது எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறதற்கான கிருபையும் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கிறவருமாக அவர் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ பிரசன்னம், தேவ கிருபை உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தட்டும். ஆமென், ஆமென். God bless.